ஹலோ நண்பா, இன்றைக்கி நம்ம என்ன படத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா டபுள் டக்கர் இந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரையும் அந்த ஸ்க்ரீன் ப்ளே வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒவ்வொருத்தனுக்குள்ளேயும் ஒரு ஒருத்தர் இருப்பான், அதாவது கெட்டவன் நல்லவன் அப்படிங்கிற மாதிரி அதே சீக்வன்ஸ் தான் நடக்குது. அந்த கெட்டவன் நல்லவங்கிறது வந்து ஒரு யம தர்மரோட கீழே இருக்க மாதிரி. அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஒருத்தனுக்கு டேட்டு குறிச்சிருக்காங்கன்னா அந்த டேட்டில் அவங்க உயிர் எடுக்கிறது தான் அந்த இவங்க ரெண்டு பேரோட வேலை. அவங்க பேர் லெஃப்ட் ரைட்டுன்னு சொல்கிறானுங்க. செம்மையாக இருக்குது. கேரக்டர் வந்து எடுத்தாலும் சரி, அந்த கெட்டவன் நல்லவனா மாறுறவங்க, நல்லவன் கெட்டவனா மாறுற மாதிரியும் அந்த மனசாட்சி பேசிக்க பாருங்க, அது மாதிரி படம் கொண்டு போகிற விதம் நல்லா இருக்குது. ஸோ அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஹீரோவோட உயிரை மாற்றி எடுத்துடுறாங்க. ஸோ ஹீரோவோட உயிர் அந்த உடம்புக்குள்ளே போச்சா, அவருக்கு என்ன மாதிரி பிரச்சனை நடந்துச்சு, அவரை பாடியை வச்சு என்னென்ன கூத்து பண்ணாங்க அப்படிங்கிறதான் அந்த படத்தோட கதை. படம் சொல்லப்போனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. அடுத்தடுத்து கொண்டு போன விதம் வந்து எல்லாருக்குமே ரொம்ப லைக் பண்ணுற மாதிரி இருந்தாலும் இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப அழகாக பிடிக்கும். ஓ ஓகே, ஒர்த்து தான், என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க. ஃபேமிலி ஆடியன்ஸையும் ரொம்ப ரொம்ப லைக் பண்ணுற மாதிரி இந்த படம் அமைஞ்சாலும் ஒரு சில இடத்துல ஓகே லைட்டாக லேக் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஓகே வாட்ச் பண்ணலாம், ஒர்த்து தான். அந்த அளவுக்கு எதுவும் மோசமாலாம் எதுவும் இல்லை. நல்லா காமெடியாக என்டர்டெயின்மெண்ட்டாக போயிட்டு இருந்துச்சு. இந்த படத்தை யாரும் பார்க்கலன்னா தயவு செஞ்சு போய் பாருங்கள். படம் ஒர்த்து, நொறுக்கி விட்டாங்க. ஓகேவா, கண்டிப்பாக போய் பாருங்கள், நொறுக்கி விட்டாங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம். பாய்.